திருச்சிற்றம்பலம். தீபம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கத்தோடு நாம் இந்த தொடரான கடோபனிஷத்தின் அடுத்த பகுதியை பார்க்க இருக்கிறோம். நாம் முன்பே சொன்னது போல உபனிஷதங்களில் மிக முக்கியமான பத்து உபனிஷதங்களுக்கு ஆதிசங்கர பகவத்பாதால் விளக்க உரை எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட உபனிஷதங்களில் ஒன்றான கடோபனிஷதத்தை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். நம்முடைய இந்த தீபம் சேனலுக்கு பெருவாரியான நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலின் மேன்மைக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு நமஸ்காரங்கள். இறைவன் எல்லா நலமும் அருள்வதாக வேண்டிக் கொண்டு நாம் இந்த கடோபனிஷதத்தின் அடுத்த சில ஸ்லோகங்களை பார்க்க இருக்கிறோம். யமதர்மர் நசிகேதனுக்கு உபதேசிக்கும் இந்த உபனிஷதத்தில் அடுத்து வருவது தேர்ப்பயணம் என்ற தலைப்பில் தேரையும் ஆன்மாவையும் உவமைப்படுத்தி சில ஸ்லோகங்களை நமக்கு தருகிறார் யமதர்மன். அதாவது இந்த உடம்பை தேராகவும் ஆன்மாவை தேரில் பயணம் செய்பவனாகவும் புத்தி என்கிற தேரோட்டி இந்த தேரை இயக்குபவராகவும் புத்தி என்ற தேரோட்டி மனம் என்ற கடிவாளத்தை பிடித்து கொண்டு புலன்கள் என்ற குதிரைகள் பூட்டிய அந்த தேரில் பயணம் செய்வதாக அமைத்திருக்கிறார். அதாவது அந்த ஸ்லோகம், உடம்பு தேர், ஆன்மா தேரில் பயணம் செய்பவன், புத்தி தேரோட்டி, மனம் கடிவாளம் என்றும், புலன்கள் குதிரைகள் என்றும், அந்த குதிரைகளின் பாதைகள் உலகப் பொருட்கள், ஆன்மாவானது உடம்புடன் இணைந்திருக்கிறது.
புலன்கள் மற்றும் மனதை கொண்டு இந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறது என்று மகான்கள் கூறுகிறார்கள் என்று நசிகேதனுக்கு கூறுகிறார். உணர்வு பொருளான ஆன்மா ஜடப்பொருளான உடம்புடன் இணைந்து இந்த உலக பாதைகள் என்கிற உலகப் பொருட்கள் வழியாக செல்கிறது. இந்த உலகப் பொருட்கள் என்பது ஜடப்பொருட்களே ஆகும். இந்த ஜடப்பொருட்களால் நமக்கு அமைதியையோ ஆனந்தத்தையோ கொடுக்க முடியாது. ஏனெனில் அவை ஜடப்பொருள்களாகவே கருதப்படுகின்றன. அப்படி இருக்கும் ஜடப்பொருள்களால் நம்மால் இந்த உலகப் பொருட்களின் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது. உண்மையாகவே நாமே ஆனந்தமயமாக இருக்கிறோம், நானே ஆனந்தமயமானவன் என்ற எண்ணம் உதித்த பிறகு உலகப் பொருட்களின் மீதுள்ள ஆசைகள், பற்றுகள் முற்றிலுமாக ஒடுக்கப்படுகிறது. பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயத்தில் பகவான் இவ்வாறு மனதின் விஷயங்களை பற்றி குறிப்பிடுகிறார். அறுபத்தி இரண்டு மற்றும் அறுபத்தி மூன்றாவது ஸ்லோகங்கள். மனிதன் விஷயங்களை கருதும் பொழுது அவைகளில் பற்று உண்டாகிறது. இந்த பற்றுதலால் விருப்பம் உண்டாகிறது. விருப்பத்தால் சினம் பிறக்கிறது. சினத்தால் மயக்கம் ஏற்படுகிறது. இந்த மயக்கத்தால் நினைவு தவறுதலும், நினைவு தவறுதலால் புத்தி நாசமும், புத்தி நாசத்தால் மனிதன் அழிகிறான் என்று கூறுகிறார். இப்படி இந்த உலகப் பொருட்களின் மீது நாம் முதலில் பற்றுதல் உண்டாகிறது. அந்த பற்றுதலால் அது விருப்பமாக மாறுகிறது. அந்த விருப்பம் நிறைவேறாத பொழுது சினம் ஏற்படுகிறது. கோபத்தால் மயக்கம் ஏற்படுகிறது. அதை அடைந்தே தீர வேண்டும் அந்த வஸ்துவை என்கிற எண்ணம் ஏற்படுகிறது. இந்த மயக்கத்தால் நினைவு தடுமாறுகிறது. நினைவு தடுமாறுவதால் புத்தி நாசமடைகிறது. புத்தி நாசத்தால் மனிதன் அழிகிறான் என்று பகவான் கீதையில் விளக்கமாக கூறுகிறார். இந்த உலகப் பொருட்களின் மீதுள்ள பற்றுகளை நாம் விடவிட திருப்தியான, உண்மையான, ஆனந்தமான வஸ்துவை நம்முள் நம்மால் உணர முடியும் என்பது இந்த ஸ்லோகத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்வதாகும். ஆகவேதான் யமதர்மர் உணவு உணர்வுபூர்வமான இந்த ஆன்மாவை தேரில் பயணம் செய்பவராகவும், அந்த தேர் என்பது வெறும் ஜடப்பொருளாகவும் உருவகப்படுத்தப்படுகிறது. நம்முடைய இந்த உடல் என்பது வெறும் ஜடப்பொருட்களால் ஆனதே என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜடப்பொருட்களால் ஆனவை எப்போதும் நமக்கு முழுமையான ஆனந்தத்தை அளிக்க முடியாது என்பதும் உணர்ந்து கொள்கிறோம். அதேபோன்று கீதையின் இரண்டாவது அத்தியாயத்திலேயே பதினாறாவது ஸ்லோகம் இவ்வாறு கூறுகிறது. இல்லாதது உண்மையாகாது, உள்ளது இல்லாததாகாது. உண்மை அறிந்தவர் இந்த இரண்டுக்கும் உள்ள வேற்றுமையை நன்கு உணர்வார்கள் என்று பகவான் கூறுகிறார். இல்லாதது உண்மையாகாது என்ப என்னும் பொழுது இந்த உடல் என்பது இல்லாததாக இருந்தது, இப்போது இருக்கிறது, பின்பு இது மறுபடியும் இல்லாததாக ஆகும். ஆகவே இல்லாதது என்பது உண்மையானதாக இருக்க முடியாது. அதே போன்று ஆன்மா என்று என்பது என்றும் உள்ளது, அது இல்லாததாக மாற முடியாது என்பது பகவான் கூறுவது. உண்மையை அறிந்தவர்கள் இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நன்கு உணர்ந்து கொள்வர். உண்மை அறிந்தவனின் அறிவு எப்படி இருக்கும் என்பதை பற்றி கூறும் பொழுது, ஆமை தன் அவயங்களை இழுத்து கொள்ளுவது போல எந்த புறத்தும் விஷய பதார்த்தங்களிலிருந்து புலன்களை ஒருவன் மீட்க வல்லவனாயின் அவனுடைய அறிவே நிலையானது என்று பகவான் கூறுகிறார். விஷய பதார்த்தங்கள் என்பது உலக வஸ்துக்களின் மீது நாம் கொண்டிருக்கும் பற்றுமாகும். இவ்வாறு உலக பத விஷயங்களிலிருந்து நாம் நம்மை விடுவித்து கொள்ளும் பொழுது அறிவு நிலை பெற்றவனாக ஆகிறோம். ஆமை எப்படி தன்னுடைய அவயங்களை இழுத்து கொள்ளுகிறதோ அதுபோல எல்லா இடங்களிலுமிருந்து வரக்கூடிய விஷய ஞானங்களிலிருந்து, விஷய பதார்த்தங்களிலிருந்து, விஷய பற்றுகளிலிருந்து நாம் நம்மை புலன்களை மீட்க வல்லமாக இருந்தோ இருக்கும் பொழுது நம்முடைய அறிவு நிலை பெறுகிறது என்பது இதனுடைய சாரமாகும். தொடர்ந்து ஐந்தாவது ஸ்லோகத்தில் யமதர்மன் இவ்வாறு கூறுகிறார். யார் புரிந்து கொள்ளும் திறன் அற்றவனோ, யாருடைய மனம் கட்டுக்குள் நிற்கவில்லையோ அவனுடைய புலன்கள் தேரோட்டிக்கு அடங்காத குதிரைகளைப் போல வசப்படாமல் போகின்றன என்று கூறுகிறார். எவன் ஒருவனுக்கு இந்த உடலும் ஆன்மாவும் வேறு வேறு என்று புரிந்து கொள்ளக்கூடிய திறன் அற்றவனாக இருக்கிறானோ அவனும், யாருடைய மனம் கட்டுக்குள் நிற்கவில்லையோ அவனுடைய புலன்கள் தேரோட்டிக்கு அடங்காத குதிரைகளைப் போல வசப்படாமல் போகின்றன என்பது. மனம் கட்டுக்குள் நிற்பது என்பது எங்கெங்கே மனம் சஞ்சலமாக உறுதியின்றி உழல்கிறதோ அங்கங்கே அதனை கட்டுப்படுத்தி ஆத்மாவுக்கு வசமாக்கிக் கொள்க என்று பகவான் கீதையில் கூறுகிறார். மனம் சஞ்சலமுடையது, அதனால் அதனை கட்டுப்படுத்துவது என்பதும் மிக கடினமான ஒன்றாகவே அனைவருக்கும் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய மனதை கட்டுப்படுத்தி எந்தெந்த இடங்களில் மனம் சஞ்சலமாக உறுதியற்று உழல்கிறதோ அங்கே அதனை கட்டுப்படுத்தி நம்முடைய ஆத்மாவின் வசமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். அவ்வாறு மனம் கட்டுப்பட்டு நிற்காமல் போனால் அவனுடைய புலன்களும் தேரோட்டியாகிய, அதாவது புத்திக்கு அடங்காத குதிரைகளைப் போல வசப்படாமல் தன்னுடைய போக்கில் போய் மேலும் மேலும் துன்பத்தை விலைக்கு வாங்கிக் கொள்கின்றன. நாம் அனுபவிக்கும் துன்பங்களோ இன்பங்களோ எல்லாமே நம்முடைய மனதை பொறுத்தே அமைகின்றன. ஆகவே மனம் கட்டுக்கடங்கி இருக்கும் பொழுது இன்பங்களோ துன்பங்களோ நம்மை ஏதும் செய்யாது என்பது இந்த ஸ்லோகத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்வதாகும். இதனுடைய அடுத்த ஸ்லோகத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.